வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். கிரிக்கெட் ப்ரெடிக்ஷன்ஸ் நிறைய வந்து வழங்கியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிக் பேஷ் லீக் நடந்துன்னு இருக்குது. எங்கன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா நடந்துன்னு இருக்குது. இதுவும் வந்து ஒரு ஐபிஎல் மாரி ஒரு ஃபெமிலரான ஒரு லீக் தான், ஓகேங்களா? அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5th match, அஞ்சாவது மேட்ச்சு 19 டிசம்பர் 2024, ஓகேங்களா? 1:45 மணி, 1 மணி 45 நிமிஷத்துக்கு இந்திய நேரப்படி, ஓகேங்களா? அங்கே வந்து மேட்ச் நடக்குது வந்து கீலாங் அப்படின்ற சிட்டியில் ஆஸ்திரேலியாவில் வந்து டைம் வந்து 7 மணி 15 நிமிஷம், ஓகேங்களா? மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபமாகவும், நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயுள்வு நட்சத்திரத்துலேயும் கடகராசிலையும் வந்து சந்திரன் வந்து பயணம் செய்கிறாரு, ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம ப்ரெடிக்ஷன் பேஸ்டு ஆன் ஆகுது. இங்கே தான் இது ஒரு மையப்புள்ளி, இங்கேருந்து தான் தொடங்குது. வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. தென் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அப்டேட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா நம்ம டெலகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே, இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி யார் யாருக்கு நடக்குதுன்னா மெல்போர்னே ரெனகேட்ஸுக்கும் ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் அப்படின்ற அணிக்கும் வந்து நடக்குது. அதில் வந்து ரெண்டு அணிகளுமே ஒரு பலம் வாய்ந்த அணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த லீக் மேட்சஸ் எடுத்த உடனே இது பலம் இல்லை, இது பலம் அப்படி கிடையாது. எல்லா அணிகளுமே பலமான அணிகள் தான் லீகை பொறுத்த வரைக்குமே. அந்த வகையில் மெல்போர்ன் ரெனகேட்ஸில் இன்றைக்கி இடம்பெறக்கூடிய 11 பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜேக் ஃப்ரேசர் மெக்கோர்க் அப்படின்றவர் நம்ம டெல்லி அணியில் ஒரு ஆட்டம் காண வச்சார். செமிஃபைனல்ஸ்க்கே இப்போ போகுமா இல்லை டேபிளில் வந்து கடைசியில் இருக்குமா அப்படின்ற ஒரு அணியை தூக்கி நிறுத்தி ஒரு செமிஃபைனல்ஸ் கிட்ட கொண்டு போனார். ஆனால் உள்ளார போகலை. பட்டு அது அந்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருந்தவர் ஜேக் ஃப்ரேசர் மெக்கோர்க் அவர். ஜோஷ் ப்ரௌன், டிம் செய்ஃபர்ட் போன மேட்சோட கதாநாயகன், பட்டு வெற்றி பெற முடியல. ஜேக்கப் பெத்தோல் நம்ம ஆர்சிபி டீம் இப்போ இவரை தூக்கியிருக்கிறாங்க. இவரை நான் நிறைய லீக்கில் பார்த்துருக்குறேன். மேபி 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீக் நடக்கும் இங்கிலாந்தில், அதில் அதுக்கடுத்து ஆஸ்திரேலியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் ஒரு சீரீஸ் நடக்கும் அதில். அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் வர்சஸ் இங்கிலாந்து அந்த சீரீஸில் நல்ல ஒரு அற்புதமான பிளேயர் தான், அதுக்கு பஞ்சமே இல்லை, அதிரடி ஆட்டக்காரர். அதுக்கடுத்து எம்ஆர்வி, ஒரே நிமிடம், Mackenzie Harvey, அதுக்கப்புறம் லாரி ஈவன்ஸ் அப்படின்றவர், will Sutherland இந்த வருஷம் நியூ கேப்டனாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Fergus O'Neill, then Kane Richardson, Adam Zampa, இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா MLR Melbourne Renegades அணிக்காக விளையாடக்கூடிய 11 பிளேயர்ஸ். இந்த பக்கம் ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் அணி பக்கம் வந்தீங்கன்னா Matthew Wade, Caleb Joel, Shai Hope, Ben McDermott, Tim David, Nikhil Chaudhary, Chris Jordan, Nathan Ellis, அதுக்கப்புறம் வாக்கர் சலாம் அகில், அதாவது நம்ம ஆப்கானிஸ்தான் பிளேயர், ஒரு நல்ல ஒரு பவுலர், ஸ்பின் பவுலர். ரஷீத் கான் மாரி இவரும் பவுலிங் பண்ணுவார். ரஷீத் கான் அளவுக்கு ஒப்பிடாட்டாலும் அவருக்கு கிட்ட நெருங்கக்கூடிய ஒரு தகுதியுள்ள ஒரு பிளேயர் MW சலாம் அகில், வாக்கர் சலாம் அகில். இவர் வந்து நான் சிபிஎல்ல பார்த்தேன், அருமையாக பவுலிங் பண்ணார். டிகேஆர் அணிக்காக சூப்பராக வந்து பவுலிங் பண்ணியிருப்பார். பில்லி ஸ்டான்லேக்கே, அதுக்கப்புறம் ரீலே மெரிடித், அந்த ஆஸ்திரேலியா நாட்டுடைய நட்சத்திர பவுலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம், ஒரு ஸ்டார் பவுலர் ரீலே மெரிடித் அவர்கள். இங்கே எப்படி ஒரு புவனேஸ்வர் குமார், பும்ரா அளவுக்கு ஒப்பிட முடியாது, சின்ன சின்ன தீபக் சகர் அந்த மாரி ஒரு டீமுக்கு ஒரு முக்கியமான பவுலர் இருப்பாங்கல்ல, அதே போல் அந்த ஆஸ்திரேலியா டீமில் இவர் ஒரு நட்சத்திர பவுலர். ஓகேங்களா? இதில் யார் வந்து நல்லா விளையாடுவாங்க அதை பார்க்கறதுக்கு முன்னாடி டாஸ் வந்து யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டாஸ் வந்து இன்றைக்கி ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் அணி வந்து இன்றைக்கி டாஸ் வின் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நதன் எலிஸ் அவர் வந்து டாஸ் கிடையாதுங்க, பேட் ஃப்ளிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேட்டை வந்து இப்படி சொல்லிட்டு விடுவாங்க. அதில் அவங்க மேல் பக்கமாக கீழ் பக்கமாக சூஸ் பண்ணும்போது அது ஏதோ ஒரு அணி ஏதோ ஒன்று சொல்லும்போது அந்த அணிக்கு அந்த டாஸ் வந்து வின் பண்ணுற மாரி ஒரு வாய்ப்பு. அதை வந்து ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் வந்து இன்றைக்கி வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக மெல்போர்ன் ரெனிகேட்ஸில் FO nail, ஓகேங்களா? FO nail, அவரோட பேர் ஃபர்கூஸ் ஓ நெயில், ஓகேங்களா? அதுக்கடுத்து will Sutherland, அந்த அணியினுடைய தலைமை கேப்டன் வந்து will Sutherland. அதுக்கடுத்து T Seifert, Tim Seifert, Kane Richardson, 4 பேர் வந்து முக்கியமாக வச்சுக்கோங்க, ஓகேங்களா, மெல்போர்ன் ரெனிகேட்ஸில். அதுக்கடுத்து ஹாபர்ட் ஹரிகேன்ஸ் அணியில் கலீப் ஜோவெல் அவர், நட்சத்திர பவுலர் ரீலே மெரிடெத், அதுக்கடுத்து டிம் டேவிட், பென் மெக்டார்மட். இந்த பக்கம் 4 பேர், மெல்போர்ன் ரெனிகேட்ஸில் 4 பேர், ஹாபர்ட் ஹரிகேன்ஸில் 4 பேர். அதுக்கடுத்து ரொட்டேஷனல் பிளேயராக யார் யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மெல்போர்ன் ரெனிகேட்ஸ் டீமில் ஆடம் சாம்பா, எல் ஈவன்ஸ், அவர் பேர் வந்து லாரி ஈவன்ஸ்ன்னு நினைக்கிறேன், எஸ் லாரி ஈவன்ஸ், அதுக்கடுத்து ஜாக் ஃப்ராசர் மெக்கர். இந்த 3 பேர், 4 பேர் முக்கியமாக இருக்கணும். இந்த பக்கம் 4 பேர் முக்கியமாக நம்ம இதில் வந்து இருக்கணும் ட்ரீம் 11இல். இவங்களை வந்து ரொட்டேஷனில் பயன்படுத்தலாம். Adam Zampa, L Evans, Jake Fraser McGurk. இந்த பக்கம் Nathan Ellis, Shai Hope, Nikhil Chaudhary இந்த 3 பேரை ரொட்டேஷனல் பிளேயராக வந்து பயன்படுத்தலாம். இது போல் ஒரு 2-3 டீம் மேக் பண்ணும்போது இது போல் நீங்கள் வந்து பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 3 டீம் போகிறீங்க, 4 டீம் போகிறீங்கன்னா 2 அல்லது 3 டீம்கள் வந்து வெற்றி அடையிறதுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும் இந்தமாரி அணி அமைக்கும் போது. தென் டாஸ் சொல்லியாச்சு. டாஸ் வந்து ஹார்பர்ட் ஹரிகேன்ஸ் பெஸ்ட்டு பிளேயர்ஸ்னு சொல்லியாச்சு. மேட்ச் வின்னர் வந்து நம்ம கரெக்டான அடிப்படையில் தான் பண்ணிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க டெலிகிராம் சேனலில் லிங்க் இருக்குது, கீழே டெலிகிராம் சேனலோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த அப்டேட்டாக இருந்தாலும் டாஸ் போட்டதுக்கப்புறம் பிளேயர்ஸ் நிறைய சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்தமாரி எந்த அப்டேட்டாக இருந்தாலும் டெலிகிராம் சேனலில் தான் வழங்கியிருக்கும். அதில் எல்லா அப்டேட்டும் வந்துடும். ஸோ அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், தொடர்ந்து ஆதரவு தரங்க. வீடியோக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்திட்டு லைக் மட்டும் பண்ணிவிட்டு போயிடுங்க, மறக்காதீங்க. ஸ்டே here. கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி.